அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குழந்தையானர் சமாதிக்கு போயிருக்கோம். அதனால் அங்கே இன்றைக்கி ரொம்ப அதிசயமாக ஸ்ரீசக்கரத்துடைய நிஜரூப தரிசனம் கிடச்சிச்சு. ஏன்னா காலையில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை நம்ம இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். கோயிலுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே வாசலில் அவங்க நல்லா கதம்பம் கொஞ்சம் வில்வம் வாழை இலையில கட்டி, ட்ரெடிஷ்னலாக இப்படி தாங்க வாழை இலையில் வில்வம் கட்டி கொடுப்பாங்க, பூ கட்டி கொடுப்பாங்க. இப்போ எல்லாம் மாறிடுச்சு, பிளாஸ்டிக் கவரு ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு தாமரை செந்தாமரை வாங்கிக்கிட்டு பன்னீர் ரோஸ் மாலை வாங்கிக்கிட்டு நம்ம இப்போ உள்ளே போவோம். அழகாக மாலை எப்படி பாருங்கள், தாமரை பூ மாலை எப்படி கோர்த்துருக்காங்க பாருங்கள். எப்போவுமே அதுக்கு குழந்தையானர் முன்னாடி அவங்க நல்லா பன்னீர் ரோஸ், இங்கே தான் பன்னீர் ரோஸ் மாலை கிடைக்கும். நாங்கள் மதுரையில் இருக்கும்போது இங்கே தான் பன்னீர் ரோஸ் மாலையை வாங்குவோம். நல்லா அழகாக கட்டி கொடுப்பாரு. நம்ம இப்போ தான் போயிருக்கோம். அதனால் போய் ஒரு பன்னீர் ரோஸ் மாலை வாங்கிட்டு உள்ளே போய் குழந்தையானரை பார்ப்போமா. உள்ளே போன உடனே இப்போ தான் அபிஷேகத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு பழைய பூக்கள்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் எடுக்க நம்ம வாங்கிட்டு வந்த பூவை இங்கே வச்சாச்சு. பன்னீர் ரோஸ் மாலையும் நம்ம அவருக்கு குழந்தையானருக்கு கொடுத்தாச்சு. அவர் யூஸ் பண்ண தண்டம், அந்த கைத்தடி எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. தூண்டா விளக்கு எப்பவுமே அணையா விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி அவருடைய பெரிய ஃபோட்டோவுக்கு வந்து உத்ராட்ச மாலை பெருசாக போட்டிருப்பாங்க. உள்ளேயே கருவறையிலே பிள்ளையார் வச்சுருப்பாங்க. அவருக்கு முன்னாடி வந்து ஒரு வலம்புரி சங்கு வச்சுருப்பாங்க. அபிஷேகம் பண்ணும்போது அந்த சங்கை எடுத்து அதில் வந்து பாலெல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கே எல்லாமே காலையிலேயே கொண்டாந்து இவங்க ஒரு தூக்குவாளி வச்சுருப்பாங்க. அதில் எல்லாம் பால் ஊற்றுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு அணையா விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும், தூபம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த வந்து ஸ்ரீசக்கரம், இந்த ஸ்ரீசக்கரம் வந்து இவர் ஜீவ சமாதிக்கு பக்கத்துலேயே இருக்கும் ஸ்ரீசக்கரம். அவர் கையாலேயே பிரதிஷ்டை பண்ண ஸ்ரீசக்கரம், அவர் கையாலேயே எழுதப்பட்ட ஸ்ரீசக்கரங்க. இன்றைக்கி இந்த ஆடி மாதத்தில் இதை நான் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆடி மாதத்தில் போய் தரிசனம் பண்ணதுக்கு எனக்கு அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க. இங்கே ஸ்ரீசக்கரனால அம்பாள்னால இங்கே வந்து பாவாடை மாதிரி புடவை மாதிரி தான் சாத்திருப்பாங்க. இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதா? இப்போ வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணி உங்களுக்கு அந்த செம்பு தகடு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். கீழே குட்டியாக இருக்குது, அந்த கல்லிலே வந்து அவங்க கல்வெட்டு மாதிரி அது குட்டியாக ஒரு ஸ்ரீசக்கரம் பதிச்சிருப்பாங்க. செம்பு தகடு அவர் குழந்தையானர் கையாலேயே அவராலேயே வரையப்பட்ட இந்த செம்பு தகடு இப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். சித்தர்கள் ஞானிகளால் செய்யப்பட்ட செம்பு தகடுக்கு ரொம்ப பவர் ரொம்ப ஜாஸ்திங்க. காலையில் நீங்கள் யார் எப்போ போனாலுமே இதை பார்க்கலாம். காலையில் அவங்க அபிஷேகத்துக்கு எல்லாம் எடுத்துருவாங்க. இந்த பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணி மேலே அழகாக நல்லா அதுக்கப்புறம் அவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. இங்கேயும் அப்படித்தான், கருவறையிலையும் அப்படித்தான். ஆடி மாதம் அதுவுமா நம்ம ஸ்ரீசக்கரனுடைய நிஜ ரூப தரிசனத்தை நம்ம பார்த்துட்டோம். இது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுக்கு இந்த மாதிரி தரிசனம் நம்ம பார்த்தது உங்களுக்கும் இந்த பதிவில் காட்டுறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.